வந்து ஒரு நெட் ஃபேப்ரிக் யூஸ் பண்ணி லாங்காக வந்து அம்ப்ரெல்லா ஹேண்ட் வைக்க சொல்லியிருந்தாங்க. அந்த ப்ளவுஸ் தான் எங்களோட கடையில் ஒரு மாடல் ஃப்ராக் கொண்டு ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதைத்தான் உங்களோட பகிர்ந்து கொள்ளப்போம். இதுதான் அந்த நான் காட்டியிருந்த சல்வார். இது இதில் ஃபுல் செட். இந்த ஃபுல் செட் வந்து இப்படியே நம்ம சாதாரணமாக எடுக்கிறேன்னு சொன்னால் எப்படியும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் அப்படி முடியும். நாங்கள் இதை ஃபுல்லாகவே காட்டுறேன். இதான் அந்த ஃப்ராக். ஓன் மெட்டீரியலில் தான் நாங்கள் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அடுத்தது உள்ளுக்குள்ளே லைனிங் கொடுத்துருக்குது. லைனிங் வந்து பப்ளின் லைனிங் தான் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கும் வந்து லேடி ஃபேஷன் அண்ட் டெய்லரிங் கடையிலிருந்து தான் உங்களை நான் சந்திக்கேன். தைக்கிற பிள்ளைகளும் வந்து வந்துட்டாங்க, அந்த அக்காவும் வந்துட்டாங்க. அப்போ அவங்க வந்து இப்போ உடுப்புகள் தைச்சு கொண்டு இருக்காங்க. நேற்றைய தினம் வந்து எங்களுக்கு இங்கே இருந்த ஒரு மெட்டீரியல் தான் ஆர்டர்ஸ் வந்திருந்தது. அப்போ அந்த ஆர்டர்ஸை வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதையும் வந்து உங்கள்கிட்ட காட்டுவோம். ஹலோ, ஆ சொல்லுங்க. ஆ ஆ சரியா. இன்றைக்கு ஏதும் கொண்டு போன நீங்களா? கொண்டு வரல தானே? ஆ சரி, அப்போ ஓகே சரியா. ஆ நாங்கள் இப்போ வந்த இந்த கடை ஓப்பன் பண்ணி இந்த அந்த பிள்ளைகள் வந்துட்டு தைக்காங்க, அந்த அக்காவும். ம் சரி பரவாயில்ல, நீங்கள் போய் ஓ மருந்தெடுங்க நீங்கள். ஓ சரி ஓகே. மற்ற பிள்ளை நேற்று தடுமல் அந்த இயலாமல் இருந்தவ அப்போ நேற்று வந்து கொஞ்சம் ஏர்லியாக தான் போனவாள். இன்றைக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லையாம், ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு போக சொன்னேன் நான். சரி, இந்த வந்த ஆர்டரையும் வந்து பார்ப்போம். இதுதான் அந்த நான் காட்டியிருந்த சல்வார். இதர ஜீன்ஸ், இது வந்து ஷோல். இது ஆயிரத்தி ஃபுல் செட். இந்த ஃபுல் செட் வந்து இப்படியே நம்ம சாதாரணமாக எடுக்கிறேன்னு சொன்னால் எப்படியும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் அப்படி முடியும். நாங்கள் வந்து நாலாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு இந்த செட்டை அப்படியே கொடுத்து கொண்டு இருக்கோம். உங்களுக்கும் தேவைன்னு சொன்னால் தேவையான கலர்ஸும் இருக்குது, நீங்களும் ஆர்டர்ஸ் பண்ணி கொள்ளலாம். இதை ஃபுல்லாகவே காட்டுறேன். அப்போ இதுவும் வந்து கம்ப்ளீட் பண்ணி வச்சாச்சு. இப்போ எடுக்கிறதுக்கு வருவாங்க. இதெல்லாம் வந்து சாதாரணமாக நார்மலாக வந்து போடக்கூடிய டொப் தான். இதுவும் வந்து வந்த ஆர்டர்ஸ் தான். நிறைய வேலைகள் வந்து முடிக்கப்பட்டு இருக்குது. அதோட இப்பயும் கொஞ்சம் நடந்து கொண்டு இருக்குது. எல்லாம் முடித்தா நாங்கள் டைமுக்கு இன்றைக்கு கொஞ்சம் கஸ்டமர்ஸ் ஆர்டர்ஸ் எல்லாம் முடித்து கொடுத்ததுக்கு பிறகு டைமுக்கு முடிச்சிடுவோம், கடையை க்ளோஸ் பண்ணிடுவோம். இதான் வந்து ஒரு நெட் ஃபேப்ரிக் யூஸ் பண்ணி லாங்காக வந்து அம்ப்ரெல்லா ஹேண்ட் வைக்க சொல்லியிருந்தாங்க. அந்த ப்ளவுஸ் தான் போட் நெக் ப்ளவுஸ். தீபாவளி என்றதோட மட்டும் இல்லாமல் இந்த கௌரி விரத பூசையும் வந்து முடிகிற நாள் தானே. அப்போ அதுக்கு வந்து அநேகமாக அந்த காப்பு எடுக்கிறவங்க புது சாரி கட்டுவாங்க. அப்போ அந்த சாரிக்குரிய சாரி ப்ளவுஸுகளும் நிறைய தைக்க வந்தது. அப்போ அது தைச்சு கொண்டு இருக்காங்க. அப்போ அதுக்குரிய ஒரு ப்ளவுஸ் தான் இது. சரி, இப்போ வந்து நேற்று முடிக்கப்பட்ட வேலைகள் ஒரு சில வேலைகளை தான் நான் உங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸுகளில் வந்து காட்டியிருந்தேன். இப்போவும் வந்து வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக வந்து அதையும் வந்து நான் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட இப்போ கடையில் வந்து நாங்கள் ஒரு ட்ரெஸ் வந்து புதுசாக ஸ்டிச் பண்ணி வந்து அப்படியே விற்பனை செய்கிறதுக்காக வேண்டி ஒரு நியூ மாடலில் வந்து இப்போ தைக்கிறதுக்கு ரெடி பண்ணி கொண்டு இருக்கோம். அப்போ அந்த வேலையும் இன்றைக்கு நடக்கும். அப்போ அது முடிஞ்சதுக்கு பிறகு அதையும் வந்து காட்டுறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதில் சைஸை நீங்கள் சொல்லி எங்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணி கொள்ளலாம். சரி, அதை வந்து தொடர்ச்சியாக நான் இந்த காணொலியில் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலியோட தொடர்ச்சியாக தான் நான் வந்து இந்த ஃப்ராக்கும் ஒன்று நாங்கள் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஓடஸுக்கு வந்த ஃப்ராக் அப்படி இல்லை, இது வந்து நாங்கள் எங்களோட கடையில் ஒரு மாடல் ஃப்ராக் கொண்டு ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதைத்தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இது வந்து கஸ்டமர்ஸுக்காக ரெடி பண்ணதில்லை, நாங்கள் கடையில் வந்து ஸ்டிச் பண்ணி அப்படியே வந்து சேல் பண்ணுறதுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஃப்ராக்கை ஃபுல்லாக காட்டுறேன்னு பாருங்கள்.
இது வந்து சிஃபோன் மெட்டீரியலில் தான் நாங்கள் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அடுத்தது உள்ளுக்குள்ளே லைனிங் கொடுத்துருக்குது. லைனிங் வந்து பப்ளின் லைனிங் தான் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து டபுள் மெட்டீரியல் துணி வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒன்று சிஃபோன், அடுத்தது வந்து லைனிங் பப்ளின் தான் வந்து இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த டொப் வந்து இப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு சைஸ்லையும் வந்து எங்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து லார்ஜ் சைஸில் இருக்குது. ஹலோ, என்னடாங்கட கடை ரோட் வந்து கொஞ்சம் பிளாக் பண்ணியிருக்குது. அதாவது வீதி திருத்த வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. டிரெக்டாக வந்து வரையலாம், அப்படியே வந்து கொஞ்சம் சுற்றி தான் வரணும். அல்லது வந்து மணல் ரோட்டில் ஹாஸ்பிட்டல் அடியிலேருந்து மணல் ரோட்டால் வந்தால் வந்து கொள்ளலாம். இப்போ அதான் கஸ்டமர்ஸ் கால் பண்ணுறாங்க என்ன மாதிரி என்று கேட்டு. இதையும் சொல்லணும், இது வந்து இப்போ லார்ஜ் சைஸில் இருக்குது. உங்களுக்கு தேவையான ஓடஸை வந்து நீங்கள் என்ன சைஸ் என்று சொன்னீங்கன்னா அதுக்குரிய சைஸ். அடுத்தது வந்து இந்த கலர் மட்டும் இல்லை, இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸை சொன்னாலும் நாங்கள் அதுக்குரிய மாதிரி ஸ்டிச் பண்ணி தருவோம். சரி, சைஸ் வந்து உங்களுக்கு ஏற்ற சைஸுகளை சொன்னால் அதுக்குரிய மாதிரி நாங்கள் ஸ்டிச் பண்ணி தருவோம். அடுத்தது இதில் ப்ரைஸ் வந்து என்ன மாதிரி முடியும்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. இது வந்து மெட்டீரியல் ரெண்டுக்கும் சேர்த்து, அடுத்தது வந்து தையல் கூலியும் எல்லாம் சேர்த்து ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு இது வந்து நாங்கள் கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து சிங்கிள் மெட்டீரியல், அதாவது வந்து ஒரு துணி என்று சொன்னால் கொஞ்சம் விலை வந்து குறைச்சி கொடுக்கலாம். இது வந்து டபுள் மெட்டீரியல் இதுக்கு யூஸ் பண்ணப்பட்டிருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லைனிங் பப்ளின் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து சிஃபோன் துணி வந்து யூஸ் பண்ணியிருக்கோம் இதுக்கு. அப்போ ரெண்டு ஃபேப்ரிக்குக்கு உரிய விலையும் வந்து இதில் சேரும். அதால் தான் இது ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு நாங்கள் வந்து கொடுக்குறதா முடிவு செஞ்சுருக்கோம். அடுத்தது வந்து இப்போ முடிக்கப்பட்ட ஓடஸை கொஞ்சம் காட்டிக்கொள்கிறோம் பாருங்கள். இதெல்லாம் வந்து எங்களோட கடையிலே எடுத்த துணிகள். எங்களோட கடையில் எடுத்த துணி தான் அவங்க டிசைன் வந்து வாட்ஸ்அப் பண்ணி ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தவங்க. நெக் டிசைன், அடுத்தது ஃப்ராக்ர டிசைன் எல்லாம் இந்த இருக்குது. ஒவ்வொரு துணியும் வந்து அந்த பார்வைக்கு சிலது நல்லா இருக்கும், சிலது வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கும். தச்சதுக்கு பிறகு தான் அதில் உண்மையான அழகு வந்து தெரியும். இந்த துணியும் அப்படித்தான், தச்சதுக்கு பிறகு ரொம்பவே நல்லா இருக்குது அந்த டிசைனுக்கு. அடுத்தது இதெல்லாம் வந்து மாசா மெட்டீரியல் துணி. இது வந்து இத்தாலியன் க்ரஸ் அந்த துணி.
இதுவும் வந்து அதே மாதிரி டிசைனில் தான் ஸ்டிச் பண்ண சொன்னாங்க. இதில் வந்து பட்டுன் வந்து வேறு இது வச்சிருக்கு, அதுக்கு வேறு பட்டுன் வச்சிருக்கு. இந்த இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரே ஆளுக்குரிய ஃப்ராக் தான். அடுத்தது இது வந்து கொட்டூன் துணியில் சும்மா நார்மலாக நெக் டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ண சொன்னவங்க. இதில் ஒவ்வொன்ற நெக் டிசைன், ஹேண்ட் டிசைன் எல்லாமே வந்து அவங்களே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க. இதில் நெக்கையும் பார்த்தா விளங்கும், ஒரு வித்தியாசமான ஒரு டிசைன் தெரியுதோ தெரியல வீடியோவில். டி ஒரு வளைவான ஒரு டிசைன், நெக் டிசைன் தான் இதுவும் வந்து ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தவங்க. அடுத்தது வந்து இதுவும் வந்து ஒரு கோட் மாடல் சட்டை தான். இந்த துணி வந்து அவங்க அனுப்பியிருந்தாங்க இந்த மாடலில் வந்து ஸ்டிச் பண்ண சொல்லி. அடுத்தது இதுவும் அதே மாதிரி கோட் மாடல் ஒரு சட்டை தான். இந்த துணி வந்து ஒரு யார் இருநூறு ரூபா, ஆயிரம் ரூபாய்க்கு அந்த அஞ்சு யார் இந்த துணி. இந்த துணி மெட்டீரியலும் இங்கே கடையில் இருக்குது. அவங்க வந்து அந்த துணியும் எடுத்துங்களை ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தவங்க. அடுத்ததாக வந்து இது வந்து ஒரு மூன்று மீட்டரில் இருக்கும் அந்த துண்டு துணி என்று சொல்லுவாங்க, அந்த துணி தான் இது. இந்த துண்டு துணிகள் வந்து அறுநூற்றி ஐம்பது, எழுநூற்றி ஐம்பது, அஞ்சூற்றி ஐம்பது அப்படி ஒவ்வொரு துணியில தரத்தை பொறுத்து ஒவ்வொரு விலைக்கு இருக்குது. இதுவும் வந்து அவங்களுக்குரிய ஒரு சட்டை தான். இப்போ மொத்தமாக வந்து வேலைகள் இன்னும் முடிக்கப்படலை எங்களுக்கு, இருந்தாலும் இப்போதைக்கு முடிஞ்சதை காட்டியிருக்கேன். இன்னும் வந்து வேலைகள் இருக்குது இதுக்கு பிறகும் எங்களுக்கு. சரி வந்து நானும் கொஞ்சம் அவசரமான வேலைகள் இருக்கிறதால இதோட காணொலியை முடிச்சு கொள்கிறேன். அதே மாதிரி இந்த ஃப்ரொக்கை பற்றியும் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அப்போ இந்த ஃப்ரொக்கும் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணணும், உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி நினைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான கலரில் அடுத்தது தேவையான சைஸில் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து இதில் மெட்டீரியல்லாம் வந்து நேரடியாக நீங்கள் கடைக்கும் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை வந்து எங்களுக்கு எடுத்து தந்துட்டு போனீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய மாதிரி நாங்களும் ஸ்டிச் பண்ணி தரக்கூடியதாகவும் இருக்கும். சரி, அடுத்த காணொலியில் வந்து சந்திப்போம். இப்போ வந்து நான் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். பை.